உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என பிரார்த்தித்தவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கிட்டே குறிப்பிட்ட ஒன்று ரெண்டு பேர் பேச சொன்னாங்க, ஈசா அலைஹிவஸலாம் பற்றி, அதாவது ஈசா அலைஹிவஸலாமை பற்றி அல் குர்ஆன் என்ன குறிப்பிடுது, முஹத்தசிலா ஹாதியானிகள் என்ன குறிப்பிடுறாங்க, நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் மரணிச்சிட்டாரா, இல்லை சிலுவையில் அறையப்பட்டவரா, இல்லை வானுக்கு உயர்த்தப்பட்டவரா, மறும நாளில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவாங்களா வரமாட்டாங்களா, இதை நீங்கள் எதை நம்புறீங்க, உங்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்ட்டு சொன்னாங்க, கேட்டாங்க. இவ்விடத்தை முஹத்தசிலா என்ற பிரிவும் ஹாதியானி என்ற பிரிவுகளும் ஈசா அலைஹி வஸலாம் அவங்க வரமாட்டாங்க, அவங்க மரணிச்சிட்டாங்க அப்படி என்று சொல்வதாக சொன்னாங்க. ஏனைய பிரிவுகள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க என்று நம்புவதாக சொன்னாங்க. ஆனால் இவ்விடத்தை என்ன, இப்போ நான் என்ன அதை பற்றி நினைக்கிறேன், என்ன கருதுகிறேன், என்ற நிலைப்பாடு என்ன என்றதை நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால், நான் சொல்கிறேன், நீங்கள் எந்த நிலைப்பாட்டை பார்க்கணுமெண்டா அறிவால் பார்க்கப்படும். அறிவால் பார்க்காம ஞானத்தால் பார்க்கணும். ஏனெண்டா அறிவு என்ன செய்யும்னு சொன்னால் ஒரு ஆள் சொல்லி தந்ததை கேட்கும். ஆ, இவர் படித்து தந்திருக்காரு, அவை சரியாக தான் இருக்கும், அவர் படித்து தந்திருக்காரு, அப்போ அது சரியாக தான் இருக்கும், இவர் டிகிரி முடிக்கலை அதால் இவர் படித்து தந்த கொலையாக இருக்கும் அப்படி என்று சொல்லி தான் அறிவு வந்துட்டு என்ன செய்யணும், ஜட்ஜ் பண்ணும். உதாரணமாக அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றின என்ற நிலைப்பாட்டுக்கு வாரத்துக்கு முந்தி ஒரு உதாரணமாக அறிவுக்கும் ஞானத்துக்கும் சொல்கிறேன். ஒரு ஆசிரியர் படித்து கொடுக்காரு, மகன் இது கரண்டு, இந்த கரண்டில் கையை வச்சேண்டா அது ஆட்களையும் கொல்லும், கரண்ட் அடிக்கும், இது இத்தனை வோல்டேஜில் வருகுது, நீ கையை வச்சிடாதே அப்படி என்று சொல்லி படித்து கொடுத்துட்டாரு. இப்போ படித்து கொடுத்தோடனே மாணவங்க எல்லாருக்கும் இப்போ அறிவு கிடச்சிருச்சு. என்ன அறிவு கிடச்சிருச்சு? கரண்ட் அடிக்கும், ஆமாம் கரண்ட் அடிக்கும் தெரியும். ஆனால் கரண்ட் எப்படி அடிக்குமென்ற உணர்வு இல்லை, உணர்வு இல்லை அவங்களுக்கு, உணர்வு சரியா, அது பார்த்தீங்கன்னா ஞானம் இல்லை, அறிவிருக்கி. கரண்ட் அடிக்கும், கரண்டில் கை வைக்கப்பட, கரண்ட் மின்ன கடத்தும், அது இப்படியெல்லாம் தெரியும். இப்போ அறிவிருக்கி, ஆனால் அதை பற்றின ஞானம் இல்லை. இப்போ இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், கரண்ட் அடிக்குமா அடிக்காதா, இவர் படிச்சது சரியா இருக்குமா கொலையா இருக்குமா என்று டவுட்டில் கரண்டில் ஒரு ஆள் போய் கையை வைக்கிறாரு, கரண்ட் அடிச்சிட்டு. இப்போ இவருக்கு ஞானம் பிறக்கும். ஆ, கரண்டண்டா இதான், இது இப்படித்தான் அடிக்கும், இதில் பவர் இப்படித்தான் இருக்கும், இனி நாம் வாழ்க்கையிலேயே கரண்டில் கை வச்சிருப்படா, எங்கே போனாலும் அவதானமாக இருக்கணும் அப்படி என்ற உணர்வு ஒன்று பிறக்கும். அந்த உணர்வு தான் ஞானம். இந்த ஞானத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்க்கணும். இப்போ நான் சொல்கிற ஈசா அலைஹிஸ்ஸலாம் பற்றின குறிப்புகள் வந்துட்டால் குர்ஆனில் வரும். ஆனால் இங்கே யாருமே ஈசா அலைஹிஸ்ஸலாத்தோட வாழ்ந்தாக்கள் இல்லை.
என்ன ஆனால் உண்மையிலேயே ஈசா அலைஹிஸ்ஸலாத்தோட வாழ்ந்து கூட சாப்பிட்டு மரணிச்ச மாதிரித்தான், கூடவே இருந்தாக்கள் மாதிரித்தான் இங்கே அதிகமான ஆட்கள் பேசுறது. ஆனால் உண்மையிலேயே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றின ஒரு குறிப்பு குறிப்பிட்ட குறிப்புகள் அல் குர்ஆனில் வருது. இப்போ இதை நான் எப்படி பார்க்குறேன், எந்த வியூ என்ன என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், எந்த வியூவை பார்க்கணுமெண்டா நீங்கள் அறிவால் பார்க்கப்பட ஞானத்தால் பார்க்கணும். ஞானத்தால் பார்க்கணும் என்று சொன்னால் நீங்கள் இண்டையிலிருந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முதல் போகணும். என்ன பேசுகிறது, எங்கேருந்து வருது, இதுக்கு என்ன ஆதாரம் என்று கேட்காதீங்க. அல்லாக்காக இதுக்கு ஆதாரம் இல்லை, நான் தான் இதுக்கு ஆதாரம். ஏண்டா எனக்கு என்ன உதிக்குதோ அதைத்தான் நான் உங்கள்கிட்ட பேசுகிறது. இப்போ இதை நீங்கள் பார்க்கணுமெண்டா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முதல் போனீங்கண்டா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறை தூதரை வந்திருப்பாங்க. அதிலிருந்து அறுநூத்தி அறுநூத்தி சொச்சம் ஆண்டுகளுக்கு முதல் போனீங்கண்டா அன்னரம் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்தவங்க. இந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு இடையில தான் நீங்கள் இப்போ என்னோட பயணிக்க போகிறீங்க, ஒரு டைம் ட்ராவல் ஒன்று பண்ண போகிறீங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் வானுக்கு உயர்த்தப்பட்டோ மரணிச்சோ அது அவங்க அவங்க என்னென்னு முடிவெடுத்துக்கட்டும். பிறகு அறுநூறு வருடங்கள் எந்த நபியும் வரலை. அறுநூறு வருடங்களுக்கு பிறகு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபியா நபித்துவம் அடைகிறாங்க. இவ்விடத்தை நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்களுக்கு கூட இருக்கிற ஒரு நபர், உங்களோட நண்பனாக இருக்கலாம், யாராவது இருக்கலாம், உங்களோட கூட சாப்பிட்டவன், கூட உறங்கினவன், யாராவது திடீரெண்டா போல வந்து நின்று நான் ஒரு நபி, என்னை இறை தூதரை இறைவன் நியமிச்சிருக்கான் என்று சொன்னா இறைவன் மேலே சத்தியம் பண்ணி சொல்லுங்க, உங்களோட ஆழ்மனது ஏற்றுக்கொள்ளுமா ஏற்றுக்கொள்ளாதா? ஏற்றுக்கொள்ளாது என்பதுதான் உண்மை. இது மாதிரி தான் ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அவடத்தை நடந்த சம்பவம். ரசூல்லா தான் நபி என்று சொன்ன உடனே அங்கே யாருமே ஏற்றுக்கொள்ளலை. இப்போ இவ்விடத்தை தான் ரசூலாவை செக் பண்ணுறதுக்கு என்ன செய்கிறாங்கண்டா, இஸ்லாத்துக்கு எதிரிகள் அல்லது இஸ்லாத்தின் மற்றவர்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள் யாராவது இருக்கட்டும், அவங்களுக்கு கனகாலம் ஒரு டவுட் ஒன்று இருந்துச்சு. இப்போ ஈசா அலைஹி வஸலாம் எடுக்கத்தால அதுக்கே நான் வாரேன். இப்போ கிறிஸ்தவர்களுக்கு, குறிப்பாக கிறிஸ்தவர்களுக்கு ஒரு டவுட் ஒன்று இருக்கு. என்ன டவுட்டுன்னு சொன்னால், ஈசா அலைஹி வஸலாத்தை யூதர்கள் சிலுவையில் அரைஞ்சாங்களா அல்லது அவங்களுக்கு என்ன நடந்துச்சு எந்த சம்பவத்தை யார் ரசூலலா உங்களால் சொல்ல இயலுமா? ஏன்னடா அறுநூறு வருஷம் கெப்பே. அப்போ இது பற்றின ஞானம் யாருக்கு இருக்க மாட்டேன்னா ரசூலாக்கு இருக்காது. இதை பற்றின ஞானம் யாருக்கிட்டண்டா, யாரு ஈசா அலைஹி வஸலாத்துக்கு ஞானத்தை கொடுத்து வேதத்தை கொடுத்து நபியா நியமிச்சானோ அந்த ஏக இறைவனுக்கு தான் அதை பற்றின ஞானம் இருக்கும். அப்போ அந்த ஞானம் இறைவனுக்கிட்ட இருந்து வந்தோடனே ரசூலா சொல்கிறாங்க, அவர்கள் சிலுவையில் அறையவும் இல்லை, கொலை செய்யவும் இல்லை. அல்லாஹ் தன்னோட பக்கம் உயர்த்தி கொண்டான் அப்படி என்ற வசனம் வருகிறது. அதுக்கு பிறகு அவங்க யூதர்கள் கிறிஸ்தவர்கள் அவங்க கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் அந்த மேரி மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி இருக்கலாம், மோசையா இருக்கலாம், ஏப்ரஹாம் இருக்கலாம், தாவூத் ராஜாவா இருக்கலாம், சாலமோன் ராஜாவா இருக்கலாம். இவங்களை பற்றி அவங்கள இருந்த மனதில் இருந்து அவங்களோட வேதங்கள் இருந்து அவங்களோட விஷயங்கள் சந்தேகங்களை ரசூல்லாட்ட வந்து தீர்க்க தரிசனமாக உண்மையான நிலைமை என்ன, ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏப்ரஹாம் நடந்த சாரா ஏப்ரஹாம் அந்த சம்பவம் என்ன, மோசைக்கு நடந்த சம்பவம் என்னன்னு கேட்டு அவங்கள அவங்க தெளிவுபடுத்திக்கிட்டாங்க. அப்போ இது பற்றின ஞானம் அல்லாஹ் கிட்டே இருந்து ரசூல்லாட்ட வந்ததால சார சாரையா சார சாரையா சார சாரையா உண்மையான இறை தூதர் நீங்கள் தான் யார் ரசூலல்லா, நீங்கள் பொய் சொல்லல, நீங்கள் உண்மையான இறை தூதர். ஏன்னடா இது பற்றின ஞானம் உங்களுக்கு வருதுன்னு சொன்னால் அறுநூறு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னுக்கு நடந்த சம்பவங்களை நீங்கள் சொல்லுறீங்கன்னு சொன்னால் இது ஒரு சாதாரண மனுஷனால இயலாது, படைத்த இறைவனால நேலும், நீங்கள் தான் இறை தூதர், நாங்கள் உங்களை பின்பற்றுறோம் என்று சார சாரையா இஸ்லாத்துக்கு வந்தாங்க. இது அனவரத்தில் நடந்தது. இப்போ நான் சொல்லுறேன், இன்றைக்கு அல் குர்ஆனை நீங்கள் பெரட்டினாலும் அதில் இயேசுநாதரை பற்றியோ மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றியோ ஏப்ரஹாமை பற்றியோ சாலமோனை பற்றியோ தாவூது ராஜா பற்றியோ மோசையை பற்றியோ இத்ரிஸ் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றியோ யாரை பற்றி வந்தாலும் அவ்வளவு வசனமும் இன்றைக்கு மாறுக்குன்னு சொன்னால் அந்த கிறிஸ்தவ யூத மக்களுக்கு தான், இஸ்லாம் இல்லாத மக்களுக்கு தான். அதை நீங்கள் உலமாக்கள் மற்ற பண்டிதையர்கள் படிச்சாக்கள் அறிவாளிகள் என்ன செய்யணும்னு சொன்னால் அதைத்தான் நீங்கள் எத்தி வைக்கணும். அல்லாஹ் எங்களோட நிலைப்பாடு இஸ்லாத்தில் இப்படித்தான் சொல்ல உண்மையான விஷயங்கள் அவங்களுக்கு எத்தி வைக்கணும். இதுதான் என்ற நிலைப்பாடு. இப்போ இவ்விடத்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் வானுக்கு உயர்த்தப்பட்டுட்டாரா, அவர் வருவாரா என்றது எனக்கு தேவையில்லை, எனக்கு அந்த சாப்டரே தேவையில்லை. ஏன்னு சொன்னால் அதை பற்றி ஈமான் கொள்ள சொல்லி இஸ்லாத்தில் சொல்லவே இல்லை. இதை ஈமான் கொண்டா நீங்கள் முஸ்லீம் என்று சொல்லவே இல்லை. எனக்கு தேவை என்னன்னு சொன்னால் அல் குர்ஆனில் தெளிவான வசனங்கள் எங்கெங்கே முஹ்மின்களே முஸ்லீம்களே மனிதர்களே என்றெல்லாம் வருகுதோ அங்கங்கே அல்லாஹ் என்ன சொல்கிறான் இடத்த கேளுங்க. நல்லா அவதான் நீங்கள் குடும்ப உறவோட எப்படி இருக்கணும், மனைவியோட எப்படி இருக்கணும், வாரிசு உரிமை எப்படி செய்யணும், ஹலால் ஹராம் எப்படி பேணணும், எப்படி உணவருந்தோணும், இவ்வாறான விஷயங்கள் நிறைய வாழ்க்கை முறையில் எப்படி வரணும் என்றதை அல்லாஹ் அழகான முறைக்கு இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பிறகு முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் இப்படி தனிங்கிறீங்க, நன்மை ஏவுங்க, தீமையை தடுங்க, நற்காரியங்கள் செய்யுங்க, இப்படி என்று சொல்கிற விஷயம்தான் முஸ்லிம்களுக்கு தேவை. உங்களுக்கு தேவையில்லை. யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டம் வருமா, தஜ்ஜால் வருவானா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவாங்கடா, உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் பூரணமான ஒழுங்கான முஸ்லீமா உணர்வு ரீதியாக இருங்க. உங்களுக்கு யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டம் வந்தாலும் நீங்கள் உணர்வு ரீதியான ஒழுங்கான முஸ்லீமாக இருந்தால் உங்களுக்கு நன்மை தான். தஜ்ஜால் வந்தாலும் உங்களுக்கு நன்மை தான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்தாலும் உங்களுக்கு நன்மை தான். வார டைமில் கண்டுக்கங்க. ஆகவே அந்த பற்றின ஆய்வு செஞ்சீங்கன்னு சொன்னால் நீங்கள் இன்னும் இன்னும் வழிகட்டிலையும் பிரிவிலையும் போய்க்கே இருப்பீங்க. எந்த நிலைப்பாடு இதுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பற்றினது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.